Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மண். இது Talk to Doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தாங்க இது இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு போதை பழக்கம் என்பது ஒரு எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா? அவங்களுடைய வந்து வசதியை பொறுத்து அது வந்து காஸ்ட்லி, லோ அப்படிலாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒரு வந்து லிக்விடாக உள்ளது எல்லாத்துட்டையும் இருக்குது அந்த பழக்கங்கள். சிலவங்க அந்த ஹையராக உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து கூடின வந்து கொக்கைன் மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவில் அதுதான் இன்னைக்கு வந்து ஹாட் நியூஸு. சினிமா வந்து நடிகர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு இது பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே டீப்பாக இது வேண்டாம், போக வேண்டாம். நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் என்னென்னா, இந்த மாதிரி போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி, அதுக்கு வந்து ஃபுட்டு மாத்திரம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதுக்கு வந்து ஒரு பல இது இருக்குது, மெத்தட்ஸ் இருக்குது. அதில் ஒரு மெத்தேடு வந்து ஃபுட்டு. இப்போ ஃபுட்டு மாத்திரம் இல்லைங்க. இப்போ இந்த ஃபுட்டு சாப்பிட்டா கண்டிப்பாக வெளியே வரலாமாங்கிறது இல்லை. ஃபுட்டும் சாப்பிட்டுட்டு வேறு சிலதும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம ஃபுட்டை பார்ப்போம். ஆனால் ஃபுட்டு வந்து முக்கியம். இப்போ எல்லாத்துக்கும் காரணம் இது வந்து பாடி தாங்க. இப்போ இது வந்து மூளை என்ன சொல்ல போனால், இப்போ ஒருத்தவங்க போதை பழக்கத்துக்கு இது அடிமையாக இருக்காங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மூளை தான் காரணம். மூளை வந்து வேணும் வேணும்னு கேட்குது, ஆர்டர் போடுது, அதை வந்து பாடி ஃபாலோ பண்ணுது. அந்த மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த வந்து ஃபுட்டு என்ன பண்ணால் மூளையை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு இது வந்து சொல்ல வைக்கும். அதாவது வந்து ஒரு போதை இது வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்ல வைக்கும் அந்த மாதிரி. ஸோ அதுக்கு என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, protein diet, high protein diet அது தாங்க முக்கியம். ஹை புரோட்டீன் நம்ம பாடிக்குள்ளே போகும்போது என்னன்னா அதுக்கு போதைக்கு ஆப்போசிட்டாக உள்ளது, ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு என்னென்ன சாப்பிட்லான்னா, ஃபஸ்ட்டு வந்து மீன். இப்போ ஒரு மீன் பார்த்தீங்கன்னா அதில் புரோட்டீன் வந்து ஒரு நேச்சுரலாகவே இருக்குது. அப்போ மீன் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து எக்கு சாப்பிட்டாலும் அதில் புரோட்டீன் கிடைக்கும், அது ஒன்று. அப்புறம் வந்து இது டால் இருக்கு இல்லையா, பருப்பு வகை, அதுலேயும் வந்து அது புரோட்டீன் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து சோயா பீன்ஸ், சோயா பீன்ஸை சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து இது வந்து இது கிடைக்கும், புரோட்டீன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபுட். அப்புறம் இது வந்து மில்க்கு, பொருட்கள் எல்லாமே சோறு கூட சாப்பிடக்கூடியது. ஆனால் மில்க் மட்டும் வந்து ஒரு செப்பரேட்டுங்க. மில்க்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து எஃபெக்ட் கூடுதலாக இருக்கும். இப்போ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, காஃபி டீ கூட வந்து குடிப்பாங்க, ஆனால் மில்க்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது ஆப்போசிட்டாக உள்ளது. ஏன்னா அந்த போதைக்கு ஆப்போசிட்டு இது வந்து மில்க்கு, ஓகேவா? அதனால தான் நமக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு இது வந்து பால் கொடுப்பாங்க. ஏன்னா பாலில் அந்த ஒரு போதையை ஸ்டாப் பண்ணக்கூடியது ஒன்று இருக்குது, போதையை அப்போஸ் பண்ணக்கூடியதுன்னு சொல்லலாம். இப்போ ஒரு பால் டெய்லி சாப்பிடக்கூடியவங்களுக்கு போதைப் பொருள் சாப்பிடும் பழக்கம் அந்த அளவு கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? அதுலேயும் வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு போதைப் பொருள் சாப்பிடக்கூடியவங்க பார்த்தாங்கன்னா இந்த பால் மாதிரியான நல்ல ஐட்டத்தை அவாய்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு இது என்ன தெரியுது? பால் வந்து போதைக்கு ஆப்போசிட்டாக உள்ளது. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், இந்த வீடியோ நமக்கு வந்து ஒரு தேவையில்லாத வீடியோவான்ட்டு நினைக்கலாம். காரணம், இது வந்து ஒரு போதையிலிருந்து விடுபடுவது எப்படிங்கிறது. இதை நான் யாருக்கு வேண்டி போடுறேன்னா காமனாக போடுறேங்க. உங்களுடைய இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அப்படி யாராவது இருந்தால் அவங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இது மற்ற வீடியோ மாதிரி இல்லாமல் வந்து ஒரு செப்பரேட்டானது. ஏன்னு கேட்டாச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணும்போது அவங்க பார்த்து பயன் இது அடைவாங்கல்ல, அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ வந்து மெயினாக வந்து நான் போடுறது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன ஐட்டம்ஸ் இருக்குல்ல, இது முட்டை, மீன், இது மில்க்கு, இது சோயாபீன்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா போதையிலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களே ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா அவங்க யாராவது இந்த மாதிரி போதையிலேருந்து விடுபட இது வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இது வரைக்கும் என்னோட சேனலில் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.